2020வது வருஷத்துல பேண்டமிக் ஒண்ணு ஸ்டார்ட் ஆகி உலகத்தையே உருட்டி எடுத்த நோய்னா அது COVID-19 தான். இந்த நோயோட தாக்குதல்ல பல பேரோட வாழ்வாதாரம் மட்டும் இல்லாம பல பேரு இறக்கவும் செஞ்சாங்க. மாசக்கணக்கா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருந்தோம். இதை தொடர்ந்து அத்தியாவசிய தேவைக்கே பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு. எங்க பார்த்தாலும் கைகளை கழுவணும், மாஸ்க் போடணும், சுத்தமா இருக்கணும், இடைவெளி கடைபிடிக்கணும்னு மனுஷங்க நடுவுல பல கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தது மட்டும் இல்லாம வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட நின்னு பேசக்கூட முடியாத சூழ்நிலையை தான் ஏற்படுத்துச்சு இந்த கொரோனா. இந்த நோயை தடுக்க பல தடுப்பூசிகளை கண்டுபிடிச்சாங்க. சத்தான உணவுகளை சாப்பிடணும்னு மக்களுக்கு அரசாங்கம் அறிவுறுத்திட்டே இருந்தாங்க. இதை தொடர்ந்து இந்த நோயிலிருந்து மீளவே 2 வருஷம் ஆச்சு. பல பேரோட வாழ்க்கை சாதாரண நிலைக்கு வரவே ரொம்ப நாள் எடுத்தது. இது எல்லாத்திலும் இருந்து நம்ம மீண்டு வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிற இந்த நேரத்துல தான் இப்போ இந்தியாவுல 257 பேருக்கு கொரோனா தொற்று இருக்குன்னு உறுதி செய்யப்பட்டிருக்கு. கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி ஹாங்காங், சிங்கப்பூர் போன்ற நகரங்கள்ல பாதிப்புகளோட எண்ணிக்கை அதிகமா கருதப்பட்டுச்சு. பாதிப்பு அதிகமாகவே புதிய பூஸ்டர் தடுப்பூசி போடணும்னு சிங்கப்பூர், சைனா, தாய்லாந்து இதுல இருக்கிற அரசாங்கம் மக்களுக்கு வலியுறுத்தினாங்க. மக்கள் தொகையில நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கு, அதனாலதான் இந்த தொற்று அதிகமா பரவுது. ஆனாலும் பெருசா எந்த பாதிப்பும் இல்ல. இருந்தாலும் மக்கள் திரும்பவும் பாதுகாப்பா இருக்கணும்னு வலியுறுத்தினாங்க. இப்போ இதை தொடர்ந்து தமிழ்நாடு, கேரளா, மகாராஷ்டிரம் இந்த மாநிலங்கள்ல மொத்தம் 257 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரே வாரத்துல 12ல இருந்து 52 அதிகரிச்சிருக்கு. ஆனாலும் தொற்றுகள் தீவிரமானதா கருதப்படல. இப்போ பரவிட்டு இருக்க இந்த தொற்று ஒமிக்ரான் குடும்பத்தை சேர்ந்த JN1 மாறுபாடு மற்றும் அதனுடைய தொடர்புடைய வழித்தோன்றுதல்ல இது பார்க்கப்படுது. சரி, JN1 மாறுபாட்டு தொற்றுடைய அறிகுறிகள் என்னன்னு பாப்போமா? பாதிக்கப்பட்டவங்களுக்கு மேல் சுவாச குழாயிலிருந்து லேசான அறிகுறிகள் ஏற்படுமா? இது கூடவே காய்ச்சல், மூக்கு ஒழுகுதல், தொண்டை வலி, தலைவலி, தீவிர சோர்வு, தசை பலவீனம், சிறிய இரைப்பை குடல் பிரச்சனைகள் மற்றும் ஒரு சில நேரங்கள்ல பசியின்மை, தொடர்ச்சியான குமட்டலும் ஏற்படும். இந்த அறிகுறிகள் பொதுவாவே 4ல இருந்து 5 நாட்கள் நீடிக்குமா. இப்போ தொற்று அதிகரிச்சுட்டு வரதுனால தனிநபரா உங்களுடைய கைகளை அடிக்கடி கழுவுங்க, முகமூடி அணிங்க, பொது இடங்கள்ல இடைவெளி கடைபிடிங்க, எப்போதுமே பாதுகாப்பா இருங்க.